ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்காக அவங்களோட பர்சன் என்ன மாதிரி எனர்ஜியில் இப்போ இருக்காங்க, அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்கலாம். ஸ்பிரிட்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட எக்ஸ் என்ன மாதிரி தாட்ஸில் இருக்காங்க, அவங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். இவங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் அடுத்து நடக்க போகிறது என்ன, அவங்க பர்சன் திரும்ப வருவாங்களா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். ஓகே, உங்களோட கலெக்டிவ்ஸ் பற்றி, உங்கள் கலெக்டிவ்ஸ் உங்களோட எக்ஸ் பர்சன் பற்றி டீப்பாக திங்க் பண்ணிக்கோங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் கார்டு வந்து judgement card வந்திருக்கு. ஓகே, judgement card. நெக்ஸ்ட் என்ன கார்டுன்னு பார்ப்போம். Next three of pentacles. மூணாவது மூணாவது கார்டு என்னன்னு பார்க்கலாம். மூணாவது கார்டு வந்து moon card. ஓகே, இந்த மூணு கார்டையும் நம்ம ரிலேட் பண்ணி பார்க்கலாம் என்னென்னு. இப்போ judgement card வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க மனசு வந்து ரொ அவங்க மனசில் வந்து நீங்கள் தான் இருக்கீங்க இன்னமும். அவங்களால அவங்க வந்து உங்களை மறக்கவே முடியலை. அவங்க வந்து உங்களை விட்டு பிரிஞ்சதுக்காக ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ண பண்ணுறாங்க, ரொம்ப ரெக்ரெட்டாக இருக்காங்க, ரொம்ப எமோஷன்ஸ் கான்ஃப்ளிக்ஸ்குள்ளே இருக்காங்க அவங்க. அந்த மாதிரியான ஒரு இதில் இருக்காங்க. ஏன் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்தோம், உங்கள் கூட திரும்ப வர முடியுமா, வந்து சேரலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து த்ரீ ஆஃப் பென்டக்கிள்ஸ் கார்டு இருக்குது. அதுவுமே வந்து பாஸ்டில் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறத நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. திரும்பவும் உங்கள் கூட சேர்ந்து வாழணும், திரும்பவும் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை ரீபில்ட் பண்ணணும் அப்படிங்கிற தாட்டை தான் காட்டுது. அடுத்து பார்த்தோம்னா நமக்கு வந்து மூணாவதாக மூணு கார்டு வந்திருக்கு. மூணு எனர்ஜி வந்து எப்போவுமே குழப்பமான ஒரு மனநிலையை குறிக்கிறது. ஸோ அவங்க வந்துட்டு என்னதான் உங்கள் உங்களை பற்றி நெ நினச்சாலும், உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேசினாலும், திரும்பவும் வந்து சேரணும்னு நினச்சாலும் கூட மனசுக்குள்ளே நிறைய குழப்பம் இருக்குது, பயம் இருக்குது, தெளிவு இல்லாமல் இருக்காங்க. ஸோ வந்துட்டு ரொம்ப உங்கள் மேலே டவுட்டாகவும் இருக்காங்க. ஸோ அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் அதை வெளியே சொல்ல பயமாக இருக்குது. நம்ம க லவ் வந்து திரும்ப ரீகன்சைல் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது தான். அவங்க மனசு வந்து உங்கள் கூட அட்டாச் ஆகிருக்கு, ஆனால் கிளாரிட்டி இல்லாமல் இருக்காங்க. ஸோ ஆனால் கண்டிப்பாக உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது உண்மையாக என்னன்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்.